இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், 14ஆம் அதிகாரத்தில் 13வது வசனத்தில் இருந்து 12வது வசனத்திலிருந்து எல்லாரும் சேர்ந்து வாசிங்க பார்ப்போம். பஸ்காவை பலியிடும் நாளாகிய புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற முதலாம் நாளிலே அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, நீர் பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே போய் ஆயத்தம் பண்ண சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் தம்முடைய சீஷரில் 2 பேரை நோக்கி, நீங்கள் நகரத்திற்குள்ளே போங்கள், அங்கே தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிர்படுவான், அவன் பின்னே போங்கள். அவன் எந்த வீட்டிற்குள் பிரவேசிக்கிறானோ அந்த வீட்டு எஜமானை நீங்கள் நோக்கி, நான் என் சீஷரோடே பஸ்காவை புசிக்கிறதற்கு தகுதியான, எப்படி போட்டிருக்கு, தகுதியான இடம் எங்கே என்று போதகர் கேட்கிறார் என்று சொன்னான். அவன் கம்பளம் முதலானவைகளை விரித்து ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற விஸ்தாரமான மேல் வீட்டறையை ஆயத்தப்படுத்தினான். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உண்மையிலே அந்த எஜமான் கொடுத்து வச்சவன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஏன்னா இயேசு ஒரு வீட்டில் போய் ஒரு மேல் வீட்டு அறையில தம்முடைய சீஷர்களோட அன்னைக்கு இரவு பொழுத கழித்தார்னா அதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவும் இல்லை. நான் உண்மையா சொல்லுகிறேன், அந்த எஜமான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு பெரிய பெரிய ஊழியர்கள் சொல்லுகிற ஊழியர்கள் உங்க வீட்டில் தங்கினா உங்களுக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ஒரு மோகன் சி லாசரஸ், இப்போ அவர் தான் தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இன்னைக்கு உங்க வீட்டில் தங்குறேன்னா உங்களுக்கு கை கால் என்ன செய்யாது, ஓடாது. அண்ணம்லாம் வராரு, அண்ணம்லாம் வராரு. ஆமா, எல்லா வீடும் சுத்தமாயிரும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அழுக்கு துணி எல்லாம் கட்டிலுக்கு கீழே போயிடும். அல்லேலூயா. எது எது எங்கெங்க பறக்கணுமோ அங்கங்க பறக்கும். ஒரு 2 நாள் எல்லாம் க்ளீன் ஆயிரும், பாத்ரூம் க்ளீன் ஆயிரும். ஆமா, ஆண்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க, இப்படி வாரத்துக்கு ஒரு மோகன் சி லாசரஸ் வந்தா வீடாவது சுத்தமாக ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமா என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்வோம். ஆமாவா இல்லையா? இங்க பாருங்க, இயேசு போறார், எல்லார் வீட்டுக்கும் போகல. அழகா சொல்லி கொடுக்கிறாரு, நீ போ. ஒருத்தன் தண்ணி கூட எடுத்துட்டு போவான், அவன் பின்னால போ. அவன் எஜமான்ட்ட போய் கேளு. எப்படி கேளு? என் போதகர் இன்றைக்கு பஸ்காவை ஆசரிப்பதற்கு தகுதியான இடம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல கை கொடுத்து கேளுங்க, உங்க வீடு அல்ல, கையை கொடுங்கம்மா, கையை கொடுங்கய்யா. உங்க வீடு இயேசு தங்குறதற்கு தகுதியான இடமா இருக்கா? கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அழகா என் ஆண்டவர் கேட்கிறார், தகுதியான இடத்தை நீ ஆயத்தம் பண்ணு. அவன் தகுதியான இடத்தை ஆயத்தம் பண்ணி கொடுத்தான். தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற தெய்வம் பரிசுத்தமுள்ள ஆண்டவர், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நம்முடைய கூடாரத்தில் வாசம் பண்ண வேண்டுமானால் ஆண்டவர் சில தகுதிகளை எதிர்பார்க்கிறார். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
ஒரு சாதாரண ஒரு மூத்த போதகர் நம்முடைய வீட்டிற்கு வந்தாலே வீடு அவ்வளவு சுத்தமாகுதே. பரிசுத்தமுள்ள கர்த்தர் நம்முடைய கூடாரத்திலே வாசம் பண்ண வேண்டுமானால் அது எத்தனை தகுதியா இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தெரு கூட்டத்தில் கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. நிறைய வீடு வெளியில பார்க்க தகுதியா இருக்கும். வீட்டுக்கு வெளியில பெத்தேல் பவனம், ஏதேன் தோட்டம், அப்படியே காம்பவுண்டுலாம் இயேசுவின் ரத்தம், சகல பாவத்தை நீக்கி பாவியே மனம் திரும்பி வெளியில பார்த்த உடனே தூரத்தில் இருக்க அத்திமரமாய் தான் பல பலன்னு பச்சை பச்சையா தெரியும். அப்ப ஆண்டவர் தகுதியான வீடுன்னு உள்ள போனா நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கும். 7 மணிக்கு ஆரம்பிக்கிற நாடகம் 10:30 11 மணி வரை ஓடும். எப்படிமா உன் வீட்டில் இயேசு தங்குவாரு? இயேசு என்ன பாவியா? அவர் என்ன கள்ளனா? கள்ளன் கூட சேர்ந்து கள்ளனா தங்க? பரிசுத்தமுள்ள கர்த்தர். என்ன ஒரு அல்லேலியாவை காணோம். பக்கத்தில் கை குடி சொல்லுங்க, இன்னையோட விட்டுருங்க நாடகம் பார்க்கத. கை போவாதில்ல, கையை குடுமா, எல்லாம் கை குடிச்சு இன்னையோட விட்டுரு நாடகம் பார்க்கத. பரிசுத்தமுள்ள கர்த்தர் வீட்டுக்கு வரணும்னா தகுதி வேணும். கையை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நல்ல கரங்களை தட்டி ஆமென். ஏம்மா, தகுதி இல்லாத நம்மளை தான் கர்த்தர் தெரிந்தெடுத்தாரு, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் என் கூடாரத்தில் தேவன் வாசம் பண்ண வேண்டுமானால் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார் மோசேயை பார்த்து, உன் பாளையம் எங்கும் நான் உலாவுகிற கர்த்தர். கவனி, உன் பாளையம் எங்கும் நான் உலாவுகிற கர்த்தர். ஒண்ணு பண்ணு, நீ மலை ஜலாதிக்கு போகும்போது, அத காலையில பாத்ரூம் போகும்போது குழிய தோண்டு, குழிய தோண்டி உன் மலை ஜலாதியை அந்த பாத்ரூம் வரத உள்ள வச்சு மூடு. ஏன்னா நான் உலாவுறதுனால என் கண்ணு முன்னால அசுத்தம் காணப்பட கூடாதே. பரிசுத்தமுள்ள கர்த்தர், பரிசுத்தமுள்ள கர்த்தர். உன் கூடாரத்துல, கிச்சன்ல, பெட்ரூம்ல எல்லா பக்கமும் கர்த்தர் உலாவணும்னா அவர் தீமையை, பாவத்தை, அசுத்தத்தை வெளியே போடும்போதுதான் அந்த இடம் தகுதியாய் மாறும். கர்த்தர் உலாவ ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. இங்க உள்ள ஒரே சாராயம். வீட்டுல 6 மணிக்கு மேல குடிதான், தட்டு பறக்கு, டம்ளர் பறக்கு. ஆனா வெளியில சூப்பர், இயேசு ரத்தம் ஜெயம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே. ஆனா மாமியால உள்ள ஏத்த மாட்டா, அது வாய்ப்பு இல்லை. கர்த்தர் உள்ள வருவா, கர்த்தர் உள்ள வரணும். ஆனா இழுத்துட்டு கிடக்கிற மாமியாரை உள்ள ஏத்த மாட்டா, நாத்தனாரை ஏத்த மாட்டா, மாமனாரை ஏத்த மாட்டா, பெத்த தாய்க்கு சோத்த கொடுக்க மாட்டான். இதெல்லாம் வீட்டுக்குள்ள பண்ணுவான். ஆனா கர்த்தரை, எம்மா உன் வீடு தகுதியா இருந்தா தாம்மா இயேசு வருவாரு. சும்மா விளையாட்டு கிடந்தமா நினைக்காத. அவர் ஒன்றும் பாவமுள்ள கர்த்தர் அல்ல, பரிசுத்தமுள்ள கர்த்தர். அவர் உலாவுவதற்கு இன்றைக்கு உன் கூடாரம் தகுதியாக வேண்டும். ஆமோதிக்கிறவங்க கையை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, கொஞ்சம் கையை கொண்டு வந்தனா பல்ல பத்திரமா கையை கொண்டு வந்தவங்க கையை தட்டி விடாம.
அல்லேலூயா. நல்லா கையை வைத்து ஒரு அல்லேலூயா. இந்த தெருமக்கள் கையை வைத்துங்க. உற்சாகமாக ஆயத்தப்படுத்தின தெருமக்கள், கர்த்தர் உங்க தெருவில் உலாவணுமா? கர்த்தர் உங்க வீட்டில் உலாவணுமா? இன்னைக்கு கேபிளை உருவிடணும். என்ன கை வர மாட்டேக்கு? ஆமாம், செய்தி வேணும்ல. அது செய்தியில தான் ஆரம்பிக்கும். செய்தியில் ஆரம்பிக்கும், ஏஞ்சல் டிவியில் ஆரம்பிக்கும், பிளஸ்ஸிங் டிவியில் ஆரம்பிக்கும், அப்புறம் கே டிவியில் போய் நிற்கும், அப்புறம் சன் டிவியில் போய் நிற்கும், அப்புறம் பலான படத்தில் போய் நிற்கும். அப்புறம் <laughs> பிரச்சனை வரும்போது கர்த்தர் வர முடியாது. தேவ பிள்ளையே, ஆவியானவர் சத்தியத்தை தெளிவாய் பேசி கொண்டிருக்கிறார். ஏதோ வந்தோம், தெருக்கூட்டத்தில் கலந்து கொண்டோம், ஏதோ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டோம், லபக்குன்னு நாலு சோத்தள்ளி உள்ள போட்டோம், தோத்திரம் சொன்னங்கிறதுக்கு தெருக்கூட்டம் அல்ல. இந்த தெரு பரிசுத்தமாக வேண்டும். இங்க இருக்கிற கூடாரங்கள் பரிசுத்தமாக வேண்டும். இந்த தெருவும் இங்க இருக்கிற கூடாரங்களும் என் இயேசு ராஜா தங்குவதற்கு தகுதியான இடமாய் மாறும் பொழுது அற்புதங்கள் நடக்கும் தேவ பிள்ளையே, அதிசயங்கள் நடக்கும் தேவ பிள்ளையே. உன் கூடாரம் மட்டும் இயேசு தங்குறதுக்கு தகுதியான இடமா மாறிட்டுனா என் கர்த்தர் வேலி அடைப்பார். உன் தெருவுக்குள்ள மந்திரம் வர முடியாது, உன் தெருவுக்குள்ள பில்லி சூனியம் வர முடியாது. இது இயேசு தங்குற தகுதியான இடமா மாறிட்டா எந்த தற்கொலையின் ஆவியும் இந்த தெருவுக்குள்ள வர முடியாது. ஏமா, யோபு தகுதியா இருந்தான். யோபு தேவன் தங்குவதற்கு தகுதியா இருந்தான். வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? கர்த்தர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாம்னா செருப்ப கூட, அவன் வீட்டில் இருக்கிற விளக்கமாற கூட என் கர்த்தர் வேலி அடைப்பாருமா. நீ மட்டும் இயேசு தங்குவதற்கு உன் வீட்டை தகுதியான இடமா நீ மாத்தி கொடுத்துட்டனா அவர் வந்து அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். சில வீடுகள் தகுதியாகணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. உன் வீட்டுக்குள்ள இருக்கிற கெட்ட வார்த்தை சத்தம் இன்னைக்கு மாறணும். வீட்டில் கேட்கிற எலே சத்தம் இன்னைக்கு மாறணும். வீட்டில் குடும்ப சத்தம் தான் கேட்கணும். குடும்பமா பாட்டு சத்தம் இருந்து கேட்கணும். ஏம்மா, பிசாசு போய் என்ன சொன்னான் தெரியுமா? பிசாசு போய் என்ன சொன்னான் தெரியுமா? நீர் அவனையும் அவன் வீட்டையும் சொன்னது யாரு? பிசாசு. அப்ப யோபுனுடைய வீட்டுக்குள்ள பிசாசு போகவே, மந்திரம் போகவே, தந்திரம் போகவே, சாபம், வியாதி, விபத்து, தற்கொலை, மரணம், மரண பயம் எதுவும் உள்ள போக முடியல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அவன் தகுதியாக்குன வீட்டை அவர் வேலி அடைச்சிட்டாரு. ஏம்மா, இதாம்மா ரகசியம். நீ மட்டும் தகுதியா கொடுத்து பாரு, உன் வீட்டில் ஒரு பிள்ளைகளை எவனும் தொட முடியாது. என் கர்த்தர் வேலி அடைப்பாரு. இந்த தெருவை நீங்க தகுதி ஆக்கி பாருங்க. எவன் என்ன செஞ்சாலும் சரி, இயேசு நிப்பாரி அந்த தெருவில். தூதர்கள் இந்த தெருவில் நிப்பாங்க. உன் வீட்டு முன்ன கர்த்தருடைய தூதர்கள் நிப்பாங்க. ஆனா தகுதியான இடமா மாத்தணும். அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் கம்பளத்தை விரிக்கணும். நீங்க தான் விட வேண்டியதை விடணும். ஒரு அல்லேலியா சொல்லுங்களேன்.
உன் வீடு தகுதியாக மாறிட்டுனா உன் வீட்டில் கர்த்தர் உலாவ ஆரம்பிச்சிருவாரு. உன் வீட்டில் கர்த்தர் உலாவ ஆரம்பிச்சிட்டாருன்னா நைட்டு 12 மணிக்கு தேள் வந்தாலும் பாம்பு வந்தாலும் உன்னை தட்டி எழுப்பி காட்டி கொடுப்பார். எத்தனை பேர் கையை உயர்த்தி ஒரு அல்லேலியா சொல்றீங்க? அப்படியே பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க தகுதியாக மாறிடுங்க, வீட்டையும் மாத்திருங்க, அவர் உலாவ ஆரம்பிச்சிருவாரு. நாங்கள் நம்புறவங்க கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நல்லா கரங்களை தட்டி இன்னைக்கு எல்லாரும் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கொஞ்சம் கண்ணை மூடி கையை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்களேன், என் கூடாரத்துல நீங்க வாங்கப்பான்னு கேளுங்க. யாரெல்லாம் கேட்கீங்க கேளுங்க, நீங்க வாயை திறந்து கேளுங்க. எங்களை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே, என் கணவரை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே, என் கூடாரத்துல நீங்க உலாவ வேண்டும். அல்லேலூயா. இயேசு ஒரு கூடாரத்துக்கு ஆசைப்பட்டு போனார். யார் வீட்டுக்கு? சகேயுவின் வீட்டுக்கு. சகேயுவே இன்னைக்கு வா, I want to stay in your house, உன் வீட்டில் நான் தங்கணுங்காரு. உடனே அவன் என்ன பண்ணான் தெரியுமா? என் ஆஸ்தியில் பாதியை எத்தனை மடங்கு திருப்பி கொடுப்பேன்னு சொன்னான். ஏன் தெரியுமா? இயேசு வந்த வீட்டில் பாவம் கிடையாது. எத்தனை பேர் கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்றீங்க? அதுவரை அவன் வீட்டில் பாவம் இருந்துச்சு, அநியாய வட்டிக்காரன் தான். ஆனா இயேசு வர ஆரம்பிச்சாரு, நான் வாரம்பான்னு சொன்னாரு. அவனுக்குள்ள இருக்கிற பாவ கரைகள் வெளியேற ஆரம்பித்தது, வீடு சுத்தமானது, கர்த்தர் உள்ள போய் தங்கினாரு. அல்லேலூயா. இயேசு வந்தாருன்னா பாவம் இருக்க முடியாதுமா. பாவம் இருந்தா இயேசு இருக்க முடியாது. சொன்னவங்க புரிஞ்சவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மறுபடியும் சொல்லட்டுமா? இயேசு வந்தாருன்னா பாவம் இருக்க முடியாது. பாவம் இருந்துச்சுன்னா இயேசு இருக்க முடியாது. நீங்களும் அப்படி சொல்லுங்க. பக்கத்துல கை கொடுத்து சிரிச்ச முகத்தோட கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். இயேசு வந்தாருன்னா கொஞ்சம் அவங்கள பார்த்து சொல்லுங்களேன், என்ன பார்த்தெல்லாம் சொல்ல வேண்டாம், அவங்கள பார்த்து சொல்லுங்க. இயேசு வந்தாருன்னா பாவம் இருக்க முடியாது. பாவம் இருந்துச்சுன்னா அங்க அவர் இருக்க முடியாது. உங்க கையில தான் இருக்கு. எத்தனை பேர் நாங்க தகுதியா மாத்த போறோம் எங்க கூடாரத்தை? கையை தட்டி அப்பாவை தோத்திரம் பண்ணிருங்க. ஒரு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? இயேசு வந்த வீட்டில் சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டில் மாமியார் சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டில் மருமவா சண்டை இல்லையே, சண்டை இல்லையே. மறுபடியும் சொல்லுங்க. இயேசு வந்த வீட்டில் அண்ணன் தம்பி சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டில் பிள்ளைங்க சண்டை இல்லையே, சண்டை இல்லையே. நிறைய பேர் ஏன் கை தட்டலன்னா, அந்த நேற்று வரைக்கும் சண்டை தான் பிரதர். இப்போ வரும்போது கூட என் மாமியார் காப்பி கேட்டா வாயை மூடுதியா இல்லையா, வந்து தான் காப்பி தருவேன், இருந்தா இரு சாவுன்னுலாம் வேற சொல்லிட்டு வந்திருக்கேன். இல்லை இல்லை, இயேசு வந்தாருன்னா அங்கே சமாதானம் தான்.
நாலு கை தான் வந்திருக்கு. கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். இன்னும் ஒரு முறை பாடுவோமா? உள்ளத்திலிருந்து, ஆண்டவரே இன்னைக்கு என் கூட நீங்க என்ன செய்யணும்? வரணும். எனக்கு தெரியாது, என் வீடு தகுதியா மாறணும். நீங்க வந்துட்டீங்கன்னா பாதுகாப்பு வந்துரும், உயர்வு வந்துரும். ஆபிரகாம் வீட்டுக்குள்ள போனாரு, ஆபிரகாம் வீட்டுக்குள்ள போனாரு. என்ன கொடுத்தாரு தெரியுமா வாக்குத்தத்தம்? அடுத்த முறை நான் வரும்போது ஒரு பிள்ளையோட இருப்பேன். என் அப்பா வீட்டுக்குள்ள வந்துட்டார். நான் உண்மையில தேவ பிரசன்னத்தை உணர்றேங்க. என் அப்பா வீட்டுக்குள்ள வந்துட்டாருன்னா வேலி அடைக்கிறது மாத்திரமல்ல, எந்த ஆசீர்வாத குறைவு உன் கூடாரத்தில் இருக்கிறதோ அதை நிறைவு செய்து ஆசீர்வதித்து, நீ வெட்கப்பட்ட இடத்துல, நீ நிந்திக்கப்பட்ட இடத்துல உன் சொந்தக்காரன் முன்ன உயர்த்துகிறவர் உன் கூடாரத்துக்கு வர விரும்புறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இயேசுவுக்கு தகுதியா எங்க வீட்டை ஆயத்தம் பண்ண போறோம்னு சொல்றாங்க? கையை வைத்துங்க பார்ப்போம். ஆட்டேங்கப்பா. ஹல்லேலூயா.